எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து டிஎன்ஏ. டிஎன்ஏ பற்றி நம்ம பார்க்க போகிறோம், பார்த்துக்கோம். இப்போது சாதாரணமாக டிஎன்ஏக்கு உருவம் இருக்கா இல்லையா, அதை பற்றி இப்போ ஒரு நம்மளோட ஸ்பீச் இருக்கும். டிஎன்ஏக்கு ஒரு கருவில் உருவாகிற வரைக்கும் அது உருவம் இருக்காது. ஒரு கருவில் அது மெய்ப்பொருளாக உருவாகினா தான், ஒரு உருவமாக ஒன்று வந்தால் தான் அந்த டிஎன்ஏக்கு உருவம் இருக்கும். அது வரைக்கும் டிஎன்ஏக்கு உருவம் கிடையாது. அது ஒரு அலைவரிசை கோட்பாடு. டிஎன்ஏ வந்து வேறு ஒன்றுமே இல்லை, காற்றலை தான் டிஎன்ஏ. உன்னோட காற்று அலைவரிசை தான் உன்னோட டிஎன்ஏ. உன்னோட காற்று அலையில் என்னென்ன மாதிரியான எண்ண அலைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கோ அந்த பதிவு நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் உடல் என்ற அமைப்பு உருவாகும். இது பேர் தான் கர்மா. ஏற்கனவே கர்மா கூட ஒரு வீடியோ பேசியிருப்பேன், எது மூலிமா நம்மளோட மனங்கள் வேலை செய்யுதுன்னு. அப்போது இந்த காற்று அலை மூலிமா தான் எண்ணங்கள் ரிசீவ் ஆகுது. உன் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி உன் டிஎன்ஏ உருவாகுது. அப்போ டிஎன்ஏக்கு உருவம் இருக்கா இல்லையானா, கருவில் உருவாகிற வரைக்கும் அது உருவம் கிடையாது. கருவில் உருவான பிறகு தான் அது உருவமே உங்களுக்கு வெளியவே தெரியும். அது வரைக்கும் அது டிஎன்ஏ என்பது ஒரு இன்விசிபிள், நீர்த்தன்மை உள்ள படிமம் அப்படி கூட எடுத்துக்கலாம். இப்போ தண்ணிக்கு உருவம் கிடையாது. எந்த இடத்துல இருக்குதோ அதுக்கேற்ற உருவத்தை அது எடுத்துக்குது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? தண்ணிக்கு உருவம் கிடையாது, ஆனால் எந்த இடத்துல இருக்குதோ அந்த உருவத்தை அது பிரதிபலிக்குது. அதே மாதிரி தான் டிஎன்ஏவும். டிஎன்ஏக்கு உருவம் கிடையாது. அப்போது இந்த டிஎன்ஏ எது மூலிமா இயங்குது? டிஎன்ஏ இயங்குற தத்துவம் வந்து சவுண்டு. சவுண்டு மூலிமா தான் இந்த டிஎன்ஏ இயங்குது. இதுக்கு தான் நம்ம கோயிலெல்லாம் தாரா, தப்பட்டை, நாதஸ்வரம், சில மிருதங்கம், சில வாத்தியங்கள்லாம் ஏன் வச்சாங்கன்னா உன் டிஎன்ஏ ஆக்டிவேஷனுக்காக தான், உன் எண்ண அலைகளை மாற்றுவதுக்காக தான். ஏன்னா உன் டிஎன்ஏ மொத்தமே சவுண்டு மூலிமா தான் இயங்குற ப்ராசஸ். அப்போ அந்த சவுண்டு நீ நல்லா சவுண்டு உனக்குள்ளே செலுத்தினா உன்னோட டிஎன்ஏ எண்ண அலைகள் மாறும். அப்போது உங்களோட திங்கிங் கெப்பாசிட்டி மாறும்போது, உன்னோட எண்ண அலைகள் மாறும்போது உனக்குள்ளே உணர்வுகள் மாறும், உணர்ச்சிகள் மாறும். இதுக்காக தான் அந்த சவுண்டெலாம் வச்சுருப்பாங்க. ஆனால் உண்மையிலே டிஎன்ஏ வந்து நுட்பமாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அது இயங்குற விதம் வந்து சவுண்டு மூலியமாக தான் அதை ரிசீவ் பண்ணி அந்த டிஎன்ஏ இயங்குது. அலைவரிசை கோட்பாடில் தான் அந்த டிஎன்ஏ இயங்குது. இப்போது ஒவ்வொரு காற்று மண்டலமும் ஒவ்வொரு மூலைக்குள்ளே போயிட்டு திரும்பி வரும்போது அவனுக்கேற்ற உணர்வு நிலைக்கு.